MGR Nadodi Mannan அப்படிங்கிற ஒரு படத்தை ரொம்பவே கஷ்டப்பட்டு எடுத்தார். இப்படியெல்லாம் ஒரு படத்தை யாராவது எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி அன்றைக்கு பரபரப்பாக பேசப்பட்டது. அது வரைக்கும் சினிமா துறையில் தான் சம்பாதித்த எல்லா பணத்தையும் அந்த படத்தில் வந்து போட்டார். எல்லா சொத்துக்களையும் அடமானம் வச்சு கிட்டத்தட்ட வாழ்க்கையே பணயமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாடோடி மன்னன் படம் எடுக்கும் போதும் அது வெளிவந்த போதும் பல வித்தியாசமான சம்பவங்கள் நடந்தது. எம்.ஜி.ஆரின் நாடோடி மன்னன் திரைப்படத்தை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். திரைத்துறையில் ரொம்ப நாள் போராடியும் எம்ஜிஆருடைய படங்கள் சரியாக ஓடாமலே இருந்தது. பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு எம்ஜிஆரை ஒரு வழியாக ஹீரோவாக ஏற்றுக்கிட்டு ஒரு சில படங்கள் வந்து வெற்றியடைய ஆரம்பிக்குது. மலைக்கள்ளன், மதுரை வீரன், குலே பகாவலி, அலிபாபாவும் 40 திருடர்களும், தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருடைய படங்கள் நல்லா ஓட ஆரம்பிச்சு இப்போ தான் பணம் அப்படிங்கிறத எம்ஜிஆர் வாழ்க்கையில் முதல் முறையாக பார்க்குறாரு. சில சொத்துக்களை எல்லாம் வாங்க ஆரம்பிக்கிறார். நீங்கள் இப்படியே நடிச்சுட்டு போயிருங்க, சொந்த படமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எச்சரிக்கிறாங்க. இருந்தாலும் நான் சொந்த படம் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து ஒத்த காலில் நிற்கிறார். அதற்கு காரணம் என்னென்னா, சிவாஜிக்கு வந்து நடிப்பு முக்கியம். அவர் எல்லா படங்களையும் வந்து திறமையை காட்டுகிறாரு. ஆனால் நம்முடைய திறமையை காட்டுறதுக்கு ஒரு வழி இல்லையே அப்படின்னு எம்ஜிஆர் யோசிக்கிறார். ஏன்னா மற்றவங்க கதையில் நம்ம நடிக்கிறதுனால தான், மற்றவங்க தயாரிப்பில் நடிக்கிறதா இப்படி நடக்குது. நம்மளே ஒரு கதையை முடிவு பண்ணி அதில் நம்மளே காட்சிகள் அமைச்சு நமக்கேற்ற மாதிரி பாடல்கள், நமக்கேற்ற மாதிரி சண்டை காட்சிகள் இதெல்லாம் வச்சுட்டா நம்முடைய திறமையை காட்டலாம் இல்லையா அப்படின்னு எம்ஜிஆர் ஒரு கணக்கு போட்டு இப்படித்தான் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இப்போ கம்பெனி ஆரம்பிச்சாச்சு. இப்போ படம் எடுக்கணும் அப்படின்னா கதை வேணும் இல்லையா? சரி, எந்த கதையை வச்சு படம் எடுக்கலாம், சொந்த படம் கையிலேருந்து காசு போட்டுன்னு எம்ஜிஆர் யோசிக்கும் போது அவர் பார்த்த 3 ஆங்கில படங்கள் வந்து அவருடைய மனசுக்குள்ளே மறுபடியும் மறுபடியும் வருது. முதல் படம் மேன் அண்ட் அயன் மாஸ்க் அப்படிங்கிற ஒரு படம். ரெண்டாவது வந்து நான் ராஜாவானால், if I were a king. அதாவது ஒரு ராஜா வந்து மக்களுக்கு வந்து மன்னராட்சி இல்லாமல் மக்களாட்சி அவரே கொடுக்குற மாதிரியான ஒரு ஆங்கில பட கதை, அது அவர் மனசில் இருக்குது. மூணாவது பிரிசனர் ஆஃப் ஜெண்டா, ஜெண்டாவின் கைதி அப்படி இந்த படத்தையெல்லாம் எங்கள் எம்ஜிஆர் வந்து சின்ன வயசில் பார்த்துருப்பார் போல், இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த மேன் அண்ட் அயன் மாஸ்க் அப்படிங்கிற படத்தை எடுக்கலாம்னு முடிவு பண்ணுறாரு. இதை சில ஆண்டுகளுக்கு முன்னால் பி சின்னப்பாவை வச்சு உத்தமபுத்திரன்கிற பேரில் டபுள் ஆக்ஷனில் பி சின்னப்பா வந்து கலக்கியிருப்பார். இந்த படத்தை ரீமேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் வந்து சந்தோஷமாக வேலையை ஆரம்பிக்கிறார். இயக்குனர் கே ராம்நாத், தயாரிப்பாளர் பொறுப்பையெல்லாம் அவங்க அண்ணன் சக்கரபாணிகிட்ட கொடுத்து முதல்ல பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறாங்க. சரி, விளம்பரம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக எம்ஜிஆர் காலையில் கடைக்கு போய் பேப்பரை வாங்கி பார்த்தா ஒரு பெரிய அதிர்ச்சி. அது என்ன அப்படின்னா, 2 உத்தமபுத்திரன் விளம்பரம் வந்திருக்கு. எம்ஜிஆர் நடிக்கும் உத்தமபுத்திரன் அப்படின்னு இந்த பக்கம், இன்னொரு பக்கம் சிவாஜி நடிக்கும் உத்தமபுத்திரன். எம்ஜிஆருக்கு ஒன்றுமே புரியலை. என்னன்னா, வீனஸ் பிக்சர்ஸில் சிவாஜி கணேசன் அவர்களை வச்சு அந்த படத்தை ஆரம்பித்து ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. என்னடா முத முத ஒரு கதையை எடுத்தோம், எடுத்தோனே சோதனையா அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் போய் அந்த கம்பெனியோட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இவங்க சொல்கிறாங்க நாங்கள் எடுக்க போகிறோம்னு, அவங்க சொல்கிறாங்க நாங்கள் ஏற்கனவே எடுத்துக்கிட்டு இருக்கோங்க அப்படின்னோடனே என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் பஞ்சாயத்து கலைவாணர்கிட்ட போகுது. கலைவாணர் ரெண்டு பக்கம் பேசி பார்த்துட்டு கடைசியாக எம்ஜிஆரை சமாதானப்படுத்துறாரு.
நீ இப்போ தான் பட வேலையை ஆரம்பிக்கிற, அவங்க பாதி படம் எடுத்துட்டாங்க. இன்னொன்று அங்கே வந்து ஒரு நடிகர், நீ வந்து உன் படத்துக்கு முதலாளி, அதனால் நீ தான் விட்டு கொடுக்கணும் அப்படின்னோடனே இப்போ எம்ஜிஆர் விட்டு கொடுக்குறதா சிவாஜி விட்டு கொடுக்குறதாங்கிற ஒரு நிலைமை வரும்போது இப்போ கலைவாணர் வார்த்தையை மீற முடியாமல் ஒரு வழியாக முதல் படம் உத்தமபுத்திரனை கைவிடுறாரு. சரி, 3 படம் வச்சுருந்தோம், அதில் முதல் படம் வந்து இல்லாமல் போச்சு, எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. சரி, ரெண்டாவது கதையாவது எடுப்போம், இஃபை வேற கிங்கிற கதையை போய் கதை இலாக்கால சொல்கிறாரு. இப்போ எம்ஜிஆருடைய படத்துக்கு கதையை முடிவு பண்ண போகிற கதை இலாக்கா SKT சாமி, RM Veerappan, வித்வான் லட்சுமணன், அப்புறம் இயக்குனர் கே ராம்நாத் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இந்த கதை பிடிக்கலை. என்னென்னா ஒரு மன்னன் வந்து மக்களாட்சியில் சில மாற்றங்களை செய்கிற மாதிரி இருக்குது, இதை வச்சு எப்படி ஒரு முழு படம் எடுக்க முடியும்? நம்ம நல்லதாக ஒரு கதை ஒன்று முடிவு பண்ணிவிட்டு இதில் வர கொஞ்சம் சில காட்சிகளை அதில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா எம்ஜிஆர் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, முடியலைன்னு இவருக்கு அலுத்து போச்சு. என்னடா அது 3 படம் நம்ம முடிவு பண்ணோம், அதில் 2 படம் வந்து தோத்துருச்சே, இப்போ மிச்சம் இருக்கிறது என்ன? ஜெண்டாவின் கைதி, பிரிசனர் ஆஃப் ஜெண்டா, ஒரு சிறை கைதியுடைய அனுபவங்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். சரி, இதையே நம்ம எடுப்போம் அப்படின்னு சொன்னோன்னா இதுக்கு வந்து கதை எழுதுங்க அப்படின்னா ஜெண்டாவின் கைதி அப்படிங்கிற படத்துக்கு கதை இலாக்கா கதை எழுதிட்டு இருக்காங்க. அப்போ தான் எம்ஜிஆருக்கும் சக்கரபாணிக்கும் ஒரு தகவல் வருது. என்னென்னா இந்த ஜெண்டாவின் கைதியை சண்டி ராணிங்கிற பேரில் ஏற்கனவே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பானுமதி அவர்கள் சொந்த கம்பெனியில் அப்படின்னு. ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரியும், பானுமதி அவர்கள் உச்சக்கட்ட திறமைசாலி, யாருக்கும் வந்து வளைஞ்சு கொடுத்து போகக்கூடியவர்கள் அல்ல. ஏன்னா அந்த காலத்திலேயே இசை, இயக்கம், பின்னணி பாடல், நடிப்பு எல்லாத்துலேயுமே கலக்கினவங்க. சொந்தமாக வந்து திரைப்படம் எடுக்கிற கம்பெனி வச்சுருந்தாங்க அந்த காலத்திலேயே. இப்போ அவன் அந்த அம்மா கிட்ட போய் யார் அந்த கதையை வந்து நம்ம கேட்குறது, கேட்டால் கொடுப்பாங்களா அப்படின்னா எம்ஜிஆருக்கு வேறு வழி இல்லை, இந்த ஜெண்டாவின் கைதி தான் மிச்சம் இருக்குது. சரின்னு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக போகிறாங்க. போனால் அவங்க அந்த படத்துடைய கதையை ஹீரோயின் சப்ஜெக்ட் ஆக்கி நாடோடி மன்னன் படத்தையே வந்து ஒரு கதாநாயகி வடிவத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி செட்டுக்கிட்டெல்லாம் போட்டு பயங்கரமாக அவங்க கத்தி சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ எம்ஜிஆர் போய் சொல்கிறாரு, நாங்கள் எடுக்கிறோம் அந்த படத்தை அப்படின்னோடனே நீங்களும் எடுங்க நாங்களும் எடுக்கிறோம், எது நல்லா இருக்குன்னு மக்களை முடிவு பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. அவங்க விட்டு கொடுத்து போகிறவங்க இல்லை. அப்புறம் எம்ஜிஆர் எவ்வளவோ கேட்குறாரு, இல்லை நான் 3 படம் ரெடி முடிவு பண்ணி வச்சுருந்தேன், 2 போச்சு, இது ஒன்று தான் இருக்குது, வேறு கதையே இல்லை அப்படின்னோடனே அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த பாருங்கள் ஜெண்டாவின் கைதியை வச்சு தான் நாங்களும் இந்த படம் எடுக்கிறோம், ஆனால் அதில் வந்து அந்த மன்னர் ஆள்மாறாட்ட காட்சி இருக்குல்ல, அதை அடிப்படையாக வச்சு தான் எடுக்கிறோம் ஒழிஞ்சு முழு படம் இது கிடையாது, இது வேறு மாதிரி படம், நீங்கள் போய் அதனால் தைரியமாக எடுங்க அப்படின்னு ஒரு வழியாக பானுமதி அவர்கள் இறங்கி வராங்க. அப்போ தான் எம்ஜிஆருக்கு வந்து யோசனை வருது, சரி இவங்களே கதாநாயகியை போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லி கதாநாயகியை புக் பண்ணிட்டு வந்துட்டு இந்த ஜெண்டாவின் கைதி அப்படிங்கிற அந்த படக்கதையை தமிழுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி ஒரு படம் அறிவிக்கிறாங்க. இதுதான் நாடோடி மன்னன் அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்துக்கான விளம்பரங்கள் வருது, எம்ஜிஆருடைய சொந்த தயாரிப்பு அப்படின்னு. இதில் என்ன பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னால், தன்னுடைய படத்தில் எல்லாமே தன்னுடைய விருப்பப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது தானே எம்ஜிஆர் படம் எடுக்கிறாரு. இப்போ கதை இலாக்கால இவங்க அந்த படத்துக்கு ஒரு கதை எழுதுறாங்க, எம்ஜிஆர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அவர் பார்த்த பல ஆங்கில பட காட்சிகளை எல்லாம் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கார். இது உங்களுக்கு குழப்பமாகுது, நம்ம எந்த படத்தை தான் எடுக்கிறோம், ஜெண்டாவின் கைதி எடுக்கிறோமா, இல்லை இஃபை வேற கிங் எடுக்கிறோமா, இல்லைனா மேன் அண்ட் அயன் மாஸ்க் எழுதுறோமா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மாதிரி கதை சொல்கிறீங்களே அப்படின்னா எம்ஜிஆர் சில மாற்றங்களை எல்லாம் சொல்லிகிட்டே இருக்காரு. ஒரு பக்கம் கதையே சரியாக முடிவாகலை. ஆனால் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, இசையமைப்பாளரை கூட்டிகிட்டு வந்து பாடல் காட்சிகளுக்கு உண்டான ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணுறாரு. ஒரு பக்கம் ஒரு 7-8 கவிஞர்கள் உள்ளே வராங்க. யார் யார் அப்படின்னா லட்சுமணதாஸ், பட்டுக்கோட்டை, சுரதா, முத்துக்குத்தன், ஆத்மநாதன், இவங்கெல்லாம் வந்து பாட்டு எழுத ஆரம்பிக்கிறாங்க. ராம்நாத் இயக்குனர் கேட்குறாரு, நம்ம என்ன கதையே சரியாக முடிவு பண்ணல, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கதை சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்குள்ளே ஏன் இவ்வளோ கவிஞர்களை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் வாட்டுக்கு பாட்டு எழுதிட்டு இருக்கீங்களே அப்படின்னா அந்த வேலை ஒரு பக்கம் போகட்டும் அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னதோட ஷூட்டிங்க்கும் வேலையை ஆரம்பிக்கிறார். இயக்குனர் கே ராம்நாத் அவர்களுக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இன்னொரு குழப்பம் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, வசனம் எழுதுறதுக்காக கவிஞர் கண்ணதாசனை தான் எம்ஜிஆர் வந்து போட்டிருக்கிறார். ஆனால் கண்ணதாசன் நடுவில் என்னால் வசனம் எழுத முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ரவீந்தருங்கிறவர் ஒருத்தர் வந்து வசனம் எழுதுறதுக்கு வராரு. எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரு கண்ணதாசன்ட்ட, நீங்கள் போறீங்கன்னா முழுசாக விட்டுட்டு போயிடாதீங்க, இந்த பஞ்சு டைலாக் இருக்குல்ல அது மாதிரி மட்டுமாவது எழுதி கொடுங்க அப்படின்னோடனே சில வசனங்களை ரவீந்தர் எழுத, சில வசனங்களை வந்து பார்த்திங்கன்னா கண்ணதாசன் எழுத. இப்போ யார் உண்மையிலே கதை எழுதுறா, எம்ஜிஆரா கதை இலாக்காவா, யார் வந்து பாட்டு எழுதுறா, யார் வசனம் எழுதுறா அப்படிங்கிற எல்லா குழப்பங்களும் இருக்கும்போதே எம்ஜிஆர் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஆரம்பிக்கிறாரு. அடுத்த கட்ட குழப்பம் வருது. அது என்ன அப்படின்னா, படத்துடைய இயக்குனரான கே ராம்நாத் அவர்கள் திடீர்னு அகால மரணம் அடைகிறார். எம்ஜிஆர் வந்து பல குழப்பங்களை பண்ணி வச்சிருந்தார். இப்போ எல்லாத்தையும் தூக்கி சுமந்தது அவர் தான். இப்போ அவர் திடீர்னு இறந்து போயிறார். படம் இதோட நின்றுடுச்சு, எம்ஜிஆர் கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு வழக்கம் போல் எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, தனக்கு தெரிந்த நெருக்கமான இயக்குனர் கே சுப்பிரமணியத்தை டைரக்டராக போட்டு மறுபடியும் ஷூட்டிங் ஆரம்பித்து நகர்த்தி கொண்டு போயிட்டே இருக்கார். ஆனால் அதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், அவரை வந்து டைரக்டராக எம்ஜிஆர் போட்டாரே ஒழிய எல்லா வேலையும் இவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. டேக் ஓகே சொல்கிறது, ஆங்கிள் செட் பண்ணுறது எல்லாமே எம்ஜிஆர் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவருக்கும் கோபம் வருது. அவர் ஒரு கட்டத்தில் கூப்பிட்டு சொல்லிடுறாரு, ஏன்பா உனக்கு தான் சினிமாவில் எல்லாமே தெரியுது, நான் எதுக்கு இங்கே வந்து வேஸ்ட்டாக டேரக்டருங்கிற ஒரு பேரில் நீயே இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு கே சுப்பிரமணியம் படத்துலேருந்து ஒதுங்குறார். இதோட இந்த நாடோடி மன்னன் படம் அவ்வளோதான், படம் வந்து நின்றுரும், எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வர எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எச்சுக்களும் பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் போனால் பரவாயில்ல, நானே படத்தை டைரக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரே டைரக்ஷன் பண்ணுறார். ஒட்டுமொத்த யூனிட்டு, கதை இலாக்கா, கதாநாயகி பானுமதி, நடிகர்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி புரியாமல். இப்படி படம் வந்து ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. அடுத்த கட்ட பிரச்சனை நடிகை பானுமதி வடிவத்தில் வருது. ஏன்னா அவங்க தான் ஹீரோயின். எம்ஜிஆர் வந்து ஒரு பாடல் காட்சி உருவாக்கி அதுக்கு இவங்க நடனம் ஆடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே தெரியும் பானுமதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொம்பளை எம்ஜிஆர் யார் சொல்கிறது அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நடனம் தெரியாது. ஆனால் அவங்க டென்ஷனாக சொல்லியிருக்காங்க, என்ன மிஸ்டர் எனக்கு தான் டான்ஸ் வராதுன்னு தெரியும்ல, எனக்கு எதுக்கு நீங்கள் இந்த மாதிரியான சீன்லாம் வைக்கிறீங்க, வேறு ஏதாவது வைங்க அப்படின்னு. எம்ஜிஆருக்கு ஒன்றும் புரியலை. இப்போ எப்படி கதாநாயகியாக இருந்துக்கிட்டு டான்ஸ் ஆடலைன்னா எப்படி, இப்போ இவ்வளோ பணத்தை போட்டுட்டு நானேவா டான்ஸ் ஆட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் முடியாது. கேட்டால் அந்த அம்மா கோவப்படுவாங்க. சரின்னு சொல்லி அப்படி சிரிச்சுக்கிட்டே மழுப்பிட்டு இருக்கார். சரி இவங்களை வச்சு டான்ஸு சீன் தான் எடுக்க முடியலை, சரி ஃபைட் சீனாவது எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் வைக்கிறார். ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நம்பியார் கத்தி சண்டை போட்டு கதாநாயகியை வந்து எம்ஜிஆர் காப்பாற்றுற மாதிரியான காட்சிகள்லாம் இருக்கும். இப்படி நம்பியாரோட கத்தி சண்டை போட்டு பானுமதியை காப்பாற்றுற மாதிரி காட்சி. இதில் எம்ஜிஆர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. பானுமதி அவர்களுக்கு கோவம் வருது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி சும்மாலாம் நிற்க மாட்டாங்க. இன்னும் எம்ஜிஆர் கையை உதறிட்டு, என்ன மிஸ்டர் இப்படியெல்லாம் சீன் வைக்கிறீங்க, நீங்கள் வந்து வில்லனோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க, அது வரைக்கும் நான் வந்து கையை பிசைஞ்சிக்கிட்டு இப்படியே நின்றுக்கிட்டு இருப்பேனா, என் கையில் ஒரு கத்தியை கொடுத்தீங்கன்னா நானே நம்பியாரோட கத்தி சண்டை போட்டு ஏன்னா நான் காப்பாற்றிக்குவேன்ல, அந்த மாதிரி காட்சி வைங்க அப்படிங்கிறாங்க. எம்ஜிஆருக்கு ஒன்றும் புரியல, என்னது ஹீரோயின் அவங்களே நீங்கள் காப்பாற்றிக்கிட்டீங்கன்னா இப்போ ஹீரோன்னு நான் எதுக்கு அப்படின்ட்டு இதையும் சொல்ல முடியல, சொன்னால் அந்த அம்மா சண்டைக்கு வருவாங்க அப்படின்ட்டு அதுக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இதுக்கப்புறம் சரி வேற காட்சி அதை எடுப்போம் அப்படின்னு சொல்லி வசனம் பேசுகிற காட்சி பானுமதி அம்மா. இவர் தானே இப்போ டேரக்டரு, முகத்தை இப்படி வைங்க அப்படி வைங்க, இப்படி இப்படி வசனத்தை சொல்லுங்கள் அப்படி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இவர் டைரக்ஷன் பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து கோவம் வருது ஈகோவில். உடனே அவங்க ஒரு கட்டத்தில் வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆகிட்டு எனக்கு மூடு அப்செட் ஆயிடுச்சு, நான் இன்றைக்கி நடிக்கலை அப்படின்னு சொல்லி ஷூட்டிங்கை நிறுத்துறாங்க. உடனே எம்ஜிஆர் வராரு, வந்து என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. என்ன மிஸ்டர் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, முதல்ல எல்லாம் தெரிஞ்ச இயக்குனர் அவரை வந்து வெளியே அனுப்புனது தப்பு, இப்போ நீங்களே டைரக்டர் அப்படின்னு சொன்னதுனால உங்கள் சொந்த படங்கிறதுனால இங்கே இருக்கிற எல்லாரும் வெளியே சொல்ல முடியாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் அசிஸ்டன்ஸ் வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கதை சொல்லிகிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வசனம் சொல்கிறீங்க, ஒரு காட்சியை 10-15 தடவை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் என்னால் வந்து பண்ண முடியாது. ஒன்று டைரக்டரை முடிவு பண்ணுங்க, இல்லை கதையாவது முடிவு பண்ணுங்க. இப்படி போட்டு படுத்துனீங்கன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் டைரக்ஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த படத்தில் மேற்கொண்டு என்னால் நடிக்க முடியாது, நீங்கள் வந்து எடுத்ததே திரும்ப திரும்ப தெரியாமல் எடுக்கிறீங்க அப்படின்னு பானுமதி அவர்கள் சொல்ல போக உடனே எம்ஜிஆருக்கு சுயமரியாதை பாதிக்குது. எவ்வளோ பெரிய பிரச்சனையானாலும் தன்னை விட்டு கொடுக்கறதுக்கு எம்ஜிஆர் வந்து விரும்பாதவர். அவர் சொல்கிறார், இந்த பாருங்கம்மா படத்துக்கு நான் தான் டைரக்டர், விருப்பம் இருந்தால் நடிங்க, இல்லைன்னா என்னன்னு சொல்லுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ன உடனே பானுமதி அவர்கள் சொல்லிடுறாங்க, அப்படின்னா உங்கள் டைரக்ஷனில் என்னால் நடிக்க முடியாதுங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படத்துலேருந்து ஒதுங்குறாங்க. ஆனால் எம்ஜிஆர் ரொம்ப நேர்மையானவர். என்ன பண்ணுறாருன்னா பானுமதி அவர்களுக்கு பேசின தொகை முழு தொகைக்கும் ஒரு செக்கு போட்டு பானுமதி அம்மா வீட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. பானுமதி அவர்கள் அதுக்கு மேலே நேர்மை. அதை வந்து எம்ஜிஆருடைய மனைவி ஜானகிக்கு வந்து செக்கை திருப்பி அனுப்பி கீழே ஒரு கடிதம் என்னென்னா, உங்கள் கணவருடைய படத்தில் என்னால் முழுசாக நடித்து முடிக்க முடியல, அதனால் இந்த தொகையை வந்து நான் ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லி அவங்க திருப்பி அனுப்புகிறாங்க. அது அவங்களுடைய நேர்மை. இப்போ இவங்களை வச்சு கிட்டத்தட்ட பாதி படம் வந்து கதாநாயகியை எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறது, படம் நின்று போச்சு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ புதுசாக ஒரு கதாநாயகி வரணும். இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா படம் நின்று போச்சுன்னோன்னா எம்ஜிஆரை நம்பி பணம் போட்டிருந்தாங்களே, இவங்களாம் அந்த பணத்தை வந்து திரும்பி கேட்குறாங்க. எம்ஜிஆரை வச்சு மதிவாணன் அப்படிங்கிற ஒரு படத்தை சுந்தரராமையர் ஆரம்பிச்சிருக்காரு. அவரும் இந்த படத்துக்கு வந்து பணம் கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்து எம்ஜிஆர் எடுக்கலைன்னா சிக்கலை மாட்டிக்குவார் அப்படின்னு அவங்க வந்து பணத்தை வந்து திருப்பி கேட்டோன்னா எம்ஜிஆர் அவருக்கு வந்து பணம் கொடுக்குறாரு. இப்போ கையில் பணம் இல்லாமல் இருக்குது. உடனே பெரிய பெரிய தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் நாடோடி மன்னன் திரைப்படத்துடைய விநியோகிக்கிற உரிமையை வந்து எழுதி கொடுக்குறாரு. சிலோன் ரைட்ஸை ஏவி மெய்யப்ப செட்டியாருக்கு வந்து எழுதி கொடுக்குறாரு. அதே மாதிரி நாகிரெட்டிக்கு, எஸ் எஸ் வாசனுக்குலாம் எழுதி கொடுக்குறாரு. எல்லாரும் எம்ஜிஆர் கையெழுத்து போடணும், அப்போ தான் பணம் கொடுப்பாங்க, பணம் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் எம்ஜிஆர் கையெழுத்து போட்டு கொடுத்து பணம் வாங்குறாரு.
எம்ஜிஆருடைய பல சொத்துக்கள் வந்து அடமானத்துக்கு போகுது. இப்படி ஒரு வழியாக மறுபடியும் படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ கதாநாயகி போனதெல்லாம் நின்று போயிருக்குல்ல, ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுறாரு. இப்போ கதை இலாக்காலேருந்து கேட்குறாங்க, சரி இப்போ அந்த கதாநாயகி போயிட்டாங்க, இப்போ வேறு யாரை வந்து கதாநாயகியாக நம்ம வந்து போடுறது அப்படின்னோன்னா எம்ஜிஆர் யோசிக்கிறார். பானுமதி மாதிரி ஒரு ஆளுமையான ஒரு ஆள் இருந்தால் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க, இப்போ தேவை நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி அப்போ குரூப் டான்ஸராக இருக்கக்கூடிய சரோஜாதேவிட்ட போய் எம்ஜிஆர் சொல்கிறார், இனிமேல் இந்த படத்துக்கு நீ தான் கதாநாயகி அப்படின்னு சொல்லி அவங்கள உள்ளே கொண்டு வராங்க. ஆனால் கதை இலாக்கால குழப்பம். சரிங்க, இவங்களை எப்படிங்க மறுபடியும் கதாநாயகின்னு போகிறதுனோன்னா, இவங்க வந்து இந்த ரத்தனபுரி நாட்டுக்கு இளவரசி, இவங்க இது வரைக்கும் வெளிநாட்டில் இருந்தாங்க, இப்போ இவங்க அந்த கதைக்குள்ளே வர மாதிரி கதையை மாற்றுங்க அப்படின்னா அங்கே தலையை போட்டு பிச்சுக்கிறாங்க. இதுக்கு மேலே இந்த படத்தில் மறுபடியும் கதையை மாற்றணுமா, அது எப்படிங்க இவங்களை கொண்டு வந்து கதை எழுதுறது அப்படின்னோடனே அதெல்லாம் முடியும் எழுதுங்க அப்படின்னா மறுபடியும் கதையை உட்காந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. மாற்றி முடிச்சோன்னே கேட்குறாங்க, சரி இப்போ பானுமதி கேரக்டரை வந்து நீங்கள் எப்படி முடிக்க போகிறீங்க அப்படின்னோடனே ஒரு டூப்பை வச்சு நம்பியார் வந்து கத்தியை விட்டு எரியிற மாதிரி, அது பானுமதி அவர்கள் மேலே குத்துற மாதிரி, அப்போ வந்து குத்துன உடனே ஒரு மான் மேலே அம்பு பட்டு மான் சாகுற மாதிரி ஒரு ஓவியம் இருக்கும். அதுக்கு முன்னால் எம்ஜிஆர் அப்படியே உட்காந்து அழுவார். அழுது பானுமதி கேரக்டரை கொலை பண்ணி அப்படி முடிச்சு இப்போ சரோஜ தேவிக்கு ஏற்ற மாதிரி கதைகளை மாற்றம் பண்ணி இவர் உள்ளே கொண்டு வரார். இப்படி கொண்டு வந்து மறுபடியும் பணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி மறுபடியும் படத்தை ஆரம்பிக்கிறார் எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கு தர்ம சங்கடம். ஏன்னா தம்பியை வந்து தடுத்து நிறுத்த முடியல. ஏன்னா எம்ஜிஆர் அவர் போக்கில் இப்போ ஷூட்டிங் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காரு. இவர் தான் எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துட்டு கணக்கு எழுதி வச்சுட்டு இருக்காரு. லட்சக்கணக்கில் போய்கிட்டு இருக்கு. இது எங்கே போய் நீ முடிய போகுது, போட்ட பணத்தெல்லாம் அந்த படம் கூடலைன்னா நம்ம எடுக்கிறதுக்கு என்ன செய்வோம், கடனெல்லாம் எப்படி கட்ட போகிறோம்னு சொல்லிட்டு உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த கோவத்தை எம்ஜிஆர் மேலே காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அந்த அசிஸ்டன்ட் எல்லாம் பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்கார். எம்ஜிஆர் என்ன பண்ணியிருக்காருன்னா செட்டுக்கு வந்து 9 ஜாண்டிலியர் வாங்கியிருக்காரு. 10 ஜாண்டிலியர், அதாவது இந்த உத்தரத்தில் தொங்க விட்டுருப்பாங்களா அலங்கார விளக்கு, பெரிய பெரிய விளக்கா இருக்கும் இல்லையா. சக்கரபாணி என்ன நினச்சிருக்காருன்னா ஷூட்டிங் முடிஞ்சோன்னே எல்லாத்தையும் வீட்டில் கொண்டு போய் பந்தாவாக மாட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் எம்ஜிஆரும் நம்பியாரும் கத்தி சண்டை போட்டு ஒரு ஒரு லைட்டாக போட்டு உடைக்கிறது. டேக் அப்படின்னோடனே நம்பியாரை வந்து எம்ஜிஆர் தள்ளி விடுவார், அவர் போய் விழுந்து ஒரு லைட்டு உடையும். அடுத்து பிஎஸ் வீரப்பா வந்து கோடாரி எடுத்துகிட்டு வந்து ஒரு லைட்டு உடையும். இப்படி ஒரு ஒரு லைட்டாக உடையிறத பார்க்கும்போது இதயத்தில் ஓங்கி அடி அடிச்ச மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி சக்கரபாணி சொல்றார். இப்படி எல்லா லைட்டையும் எம்ஜிஆர் கத்தி சண்டை போட்டு உடைச்சிடறாரு. இதுக்கப்புறம் காட்சி உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்னிச்சர்லாம் உண்மையான ஃபர்னிச்சர் வாங்கி கொடுத்துருக்காரு சக்கரபாணி. எம்ஜிஆரும் பிஎஸ் வீரப்பாவும் சண்டை போட்டு எல்லா ஃபர்னிச்சரையும் வந்து உடைச்சிட்றாங்க. அப்படியே நொந்து போயிடுறாரு, என்னடா அது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம தம்பி அப்படின்னு சொல்லி அப்படியே கமெண்ட்டில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கும் போது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து சொல்கிறாரு, எம்ஜிஆர் வந்து ஒரு லாரி கயிறு வேணும்னு கேட்டார் அப்படின்னோடனே சக்கரபாணி அப்படியே குனிஞ்சு இருந்தவர் எந்திரிச்சு கோவமாக கேட்டிருக்காரு, யார் யாரோ படம் எடுத்திருக்காரு, உங்களை மாதிரிலாம் யாரும் அநியாயம் பண்ணலை, எதுக்குடா ஒரு லாரி கயிறு அவ்வளோ பேருமா தூக்கு போட்டு தொங்க போறீங்க அப்படின்னு சொல்லி எப்படி திட்டிருக்காரு.
ஏன்னா எம்ஜிஆர் மேலே அந்த கோபத்தை காட்ட முடியல. இப்படி படம் ராப்பகலாக ஷூட்டிங் போயிட்டே இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க எம்ஜிஆருக்கு படம் எடுக்க தெரியல, அவருக்கு வந்து பைத்தியம் பிடிச்சி போச்சு, எடுத்த சீனே திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, இந்த படம் ஓட போகிறது இல்லை, இவங்க வந்து பெரிய அகல பாதாளத்தில் போய் விழ போகிறாங்க அப்படிங்கிற ஏச்சுக்களும் பேச்சுக்களும் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது. ஒரு வழியாக எம்ஜிஆர் வந்து படத்தை எடுத்து முடிச்சிடுறாரு. சக்கரபாணிக்கு அப்போ தான் பெருமூச்சு, அப்பா இப்பயாவது முடிச்சானே கத்தி சண்டை அப்படின்னு சொல்லிட்டு படம் ரிலீஸுக்கான வேலைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட தேதி படம் ரிலீஸ்ன்னு முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ படத்தை வந்து சென்சாருக்கும் அனுப்பிச்சாச்சு. இப்போ இதே படத்துக்கு போட்டியாக உத்தமபுத்திரன் படம் வேற வரப்போகுது. உத்தமபுத்திரன் படம் வந்து ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடியே அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு படமும் மோத போது நம்ம உத்தமபுத்திரன் படத்தை போய் பார்த்துருவோம் எப்படி இருக்குது, ஏன்னா அதுலேயும் டபுள் ஆக்ஷன் காட்சிகள்லாம் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு போய் பார்க்கும்போது உத்தமபுத்திரன் படம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்போ தான் எம்ஜிஆருக்கு தெரியுது, நம்ம நாடோடி மன்னன் படம் கொஞ்சம் ஒரு மாதிரி சுமாராக இருக்கிற மாதிரி தெரியுது, இப்போதைக்கு இந்த படத்தை வெளியிட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு அது வரைக்கும் யாருமே எடுக்காத ஒரு முடிவை எடுக்கிறார். என்னன்னா ரிலீஸ் ஆன படத்தை திரும்ப கேன்சல் பண்ணுறார். கேன்சல் பண்ணோம் எல்லாரும் அதிர்ச்சியாகி எம்ஜிஆரை பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது கதை இலாக்கா, நடிகர்கள், நடிகைகள், சக்கரபாணி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, என்னென்னா படத்தை வந்து நம்ம மறுபடியும் ஆரம்பிக்க போகிறோம், கதையில் ஒரு சில மாற்றங்கள்லாம் நம்ம செஞ்சு இது வரைக்கும் நம்ம செட்டில் படம் எடுத்தோம் இல்லையா, அவுட்டோர் யூனிட்டில் போய் படம் எடுத்து நம்ம படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து நம்ம வெளியிட போகிறோம் அப்படின்னு எல்லாருக்கும் அதிர்ச்சி. கதை இலாக்காவில் இருந்தவங்கலாம் அதிர்ச்சியாகிறாங்க, இது மறுபடியும் இந்த கதையில் வந்து மாற்றம் பண்ணி ஷூட்டிங் ஆரம்பிக்க போறீங்களா அப்படின்னு எம்ஜிஆர் யாரும் சொல்லி கேட்கல. அதுக்கு ஏற்ற மாதிரி கதையை மாற்றுறாங்க. கதையை மாற்றி சரோஜாதேவி, நம்பியார், வீரப்பா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ஒரு தீவுக்கு போயிடுறாரு ஷூட்டிங்க்கு. சக்கரபாணியும் அங்கே போய் அங்கே வந்து ஒரு ஹோட்டலில் அவர் வந்து தங்கி இருக்கும்போது என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாங்க, எம்ஜிஆரும் நம்பியாரும் கத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க மலை மேலே. அப்படின்னா அப்பா இன்றைக்கி ஒரு வழியாக படம் முடிஞ்சிடும் அப்படின்னா 2-3 நாள் கழிச்சு மறுபடியும் கேட்குறாரு, இப்போ தான் ரெண்டு பேரும் கத்தி சண்டை போட்டு ஆத்தங்கரைக்கு வந்திருக்காங்க, அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே சக்கரபாணிக்கு இதுக்கு மேலே பொறுமை இல்லை, விட்டால் நம்ம தம்பி படத்தை முடிக்க மாட்டான், நம்மளே போவோம் அப்படின்னு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தால் கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு நம்பியாரோட. அதுக்கப்புறம் சக்கரபாணி போய் பேசி, தம்பி கத்தி சண்டை இதோட போதும்பா, இதுக்கு மேலே தமிழ்நாடே தாங்காது, எப்படியாவது படத்தை முடி அப்படின்னோடனே எம்ஜிஆர் மறுபடியும் சொல்லியிருக்காரு, இல்லை பிஎஸ் வீரப்பாவோட கிளைமேக்ஸில் கத்தி சண்டை இருக்குது அப்படின்னோடனே இதுக்கு மேலே கத்தி வேணான்னு அவர்கிட்ட ஒரு கோடாரியை கொடுத்து எம்ஜிஆர்கிட்ட ஒரு கோடாரியை கொடுத்து கதாநாயகி அவர் காப்பாற்றுற மாதிரி ஏதோ ஒரு வழியாக எம்ஜிஆர் வந்து மறுபடியும், அதாவது ரிலீஸ் ஆன படத்தை மறுபடியும் ஒரு 6 மாதம் எடுத்திருக்கிறார். வட்டிக்கு பணம் வாங்கி சக்கரபாணி தண்ணியாக செலவு பண்ணி என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் ஒரு வழியாக ஷூட்டிங் வந்து முடிஞ்சு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது ஆகஸ்ட் 15க்கு அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. ஆனால் அன்னைக்கு எம்ஜிஆர் படத்தை ரிலீஸ் ஆக அனுமதிக்கலை. என்னென்னா டைட்டில் சாங்கே எனக்கு திருப்தியாக வரலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மியூசிக் டைரக்டரை பார்த்து புதுசாக மறுபடியும் ஆட்களை வர சொல்லி டைட்டில் சாங் எழுதி எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு இந்த படத்தில் சேர்க்க. சக்கரபாணிக்கு வந்து காய்ச்சலே வந்துடுற மாதிரி இருந்தது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலேன்னு அவர் வந்து ஒரு மாதிரி அமைதியாயிட்டார். ஒரு வழியாக எல்லாம் முடிஞ்சு 4 நாளில் படத்தை வந்து ரிலீஸ்க்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் 22 படம் ரிலீஸ் அப்படின்னு முடிவாகும்போது ப்ரெஸ் மீட்டு எல்லாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு படத்தில் நிறைய மாற்றங்கள் செய்து இவ்வளவு நாள் எடுத்த மாதிரி கிடையாது தென்னிந்தியாவிலேயே. இந்த படத்தை வந்து நீங்கள் ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு ஏன் எடுத்தீங்க, இந்த படம் ஓடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே எம்ஜிஆர் சொன்னாராம், நான் வந்து எனக்கு என்னென்னலாம் தோணுதோ அதையெல்லாம் வச்சு ஒரு படம் எடுத்திருக்கேன். என்னுடைய சொத்துக்களெல்லாம் நிறையா வந்து நான் வந்து இழந்துட்டேன். இந்த படம் ஓடினால் நான் மன்னன், ஓடவில்லை என்றால் நான் நாடோடி அப்படின்னு அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து எம்ஜிஆர் சொன்னார் பத்திரிகையாளர் சந்திப்பில். அது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒரு வழியாக முதல் நாள் இரவு எல்லா வேலைகளும் முடிஞ்சு, அப்பா இதுக்கு மேலே மறுபடியும் எம்ஜிஆர் ஷூட்டிங் வைக்க மாட்டாருன்னு சொல்லி படக்குழுவில் எல்லாம் கலைஞ்சு போயிடறாங்க. சக்கரபாணி எம்ஜிஆர் மட்டும் வீட்டில் இருக்காங்க. சக்கரபாணி அவர்களுக்கு தூக்கம் வரலை. ஏன்னா அன்னைக்கு தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 லட்ச ரூபாய் முழுங்கிடுச்சு அந்த படம். இன்றைக்கி யோசிச்சு பார்த்தோன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை. உடனே எம்ஜிஆர்கிட்ட கேட்டிருக்கார் சக்கரபாணி, நம்ம இது வரைக்கும் சினிமாவில் சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் போட்டுட்டோம், அது இல்லாமல் யோசிக்க முடியாத அளவுக்கு கடன் வாங்கி இதில் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். இந்த படம் வந்து ஓடலைன்னா, மக்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம நிலைமை என்ன? இந்த அளவுக்கு உயிரையே பணயமாக வச்சு வாழ்க்கையை பணயமாக வச்சு ஒரு படம் எடுக்கணுமா அப்படின்னு சக்கரபாணி கேட்டிருக்கிறார். உடனே எம்ஜிஆர் சொன்னாராம், நான் சினிமாவில் நிறைய விஷயங்கள்லாம் கற்று வச்சுருக்கேன், அதையெல்லாம் அடிப்படையாக வச்சு ஒரு படம் எடுத்தால் அதை எப்படி வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த படத்தை எடுத்திருக்கேன். இனிமேல் நம்ம யோசிச்சு என்ன பண்ணுறது, படத்தை எடுத்தாச்சு, முடிச்சாச்சு, நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது, மற்றதெல்லாம் மக்களுடைய தீர்ப்பில் தான் இருக்குது, நீங்கள் போய் படுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் சக்கரபாணிக்கு தூக்கம் வரலை. இரண்டு பேரும் விழித்திருக்கிறார்கள். அடுத்த நாள் காலையில் படமானது வெளியாகிறது. ஒரு படம் வெளியாகுது அப்படின்னு சொன்னால் முதல் நாள் அந்த படத்தை பார்க்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய கருத்தை வச்சு தான் அந்த படம் வந்து எப்படி ஓடும் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். இப்போ இந்த கருத்து தனக்கு வராதா, படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை, ஓடும் ஓடாது, ஏதாவது வந்து சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி வயிற்றுல வந்து நெருப்பை கட்டிக்கிட்டு சக்கரபாணி அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காரு. சாயங்காலம் வரைக்கும் யாருமே வரல. அவர் ஒரு முடிவு பண்ணிடுறாரு, சரி படம் நல்லா இல்லை போல், மக்களுக்கு பிடிக்கல போல், நம்ம தம்பி மாற்றி மாற்றி எடுக்கும்போதே நம்ம நினச்சோம் ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டாரு, போட்ட பணம்லாம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அப்செட் ஆகக்கூடிய ஒரு நிலமை. அப்படியே உட்காந்துருக்கும்போது சாயங்காலமாக உதவி இயக்குநர்களெல்லாம் வராங்க. வந்து சொல்கிறாங்க, நம்ம படம் வந்து வெளியாகி மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லி மாலையெல்லாம் போடுறாங்க. யாருக்கு? சக்கரபாணி அவர்களுக்கு. அப்போ தான் அவருக்கு வந்து உயிர் வந்திருக்கு. என்னென்னா வரலாறு காணாத அளவுக்கு மக்கள் வந்து ஒரு அமோக வரவேற்பு வந்து அந்த படத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா ஊர்லேயும் லட்சக்கணக்கில் வசூலாகுது. அதே போல் இந்த முன்பதிவு நிலவரங்கள் வந்து தென்னிந்தியாவே அதிர வைக்குது. எல்லாருமே இந்திய அளவில் இந்த நாடோடி மன்னன் படத்தை தான் வந்து உத்து கவனிக்கிறாங்க. இந்த மாதிரி ஏன் இந்த அளவுக்கு முன்பதிவாயிருக்கா, அப்படி என்ன படம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதுக்கு முன்னால் அப்படி ஒரு படத்தை மக்கள் வந்து பார்த்ததே கிடையாது. ஒரு இன்பமான ஒரு அனுபவத்தை அந்த படம் வந்து கொடுத்துருக்குது. ஏன்னா பாடல்லேருந்து, வசனத்துலேருந்து, சண்டை காட்சிகள்லேருந்து எம்ஜிஆர்ல தப்பு பண்ணாருன்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, பார்த்து பார்த்து அவர் எடுத்து அந்த படத்தில் வந்து வச்சிருக்கிறாரு. ஆனந்த விகடன் வந்து இதுக்கு வந்து விமர்சனம் எழுதுறாங்க. 19,000 அடி நாடோடி மன்னன் திரைப்படம் யாராலும் விவரிக்க முடியாத ஒரு இன்ப அலை. கண்ணுக்கு விருந்து, காதுக்கு விருந்து, கருத்துக்கு மருந்து. ஆனால் காசுக்குத்தான் நஷ்டம். என்னன்னா ஒரு தடவை பார்த்தா மறுபடியும் மறுபடியும் பார்க்க தூண்டக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்லி இந்த படம் வெளியாகும் போது நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. ஒரு ரசிகர் வந்து இந்த படத்தை பார்க்க முடியல அப்படின்னோன்னா தன்னுடைய ரத்தத்தை வித்துட்டு இந்த படத்தை போய் வந்து பார்க்குறாரு. இந்த செய்தி எம்ஜிஆருக்கு தெரிஞ்சு அவர் வருத்தப்பட்டு அந்த ரசிகரை போய் சந்திக்கிறார். சந்திச்சு இந்த மாதிரியெல்லாம் யாரும் இனிமேல் பண்ணாதீங்க, படம் பார்க்கணுன்னு உங்களுக்கு காசு தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட கேளுங்க, நானே மணி ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பரபரப்பாகுது. எம்ஜிஆர் ஒவ்வொரு ஊருக்காக தேட்டரில் வந்து ரசிகர்கள் சந்திக்கிறதுக்கு வந்து போகிறாரு. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் எம்ஜிஆரை தலைக்கு மேலே தூக்கி வந்து கொண்டாடுறாங்க. அப்போதான் வந்து எம்ஜிஆர் தான் இனிமேல் தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகன் அப்படிங்கிறது வந்து முடிவாகுது. மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துடைய வெற்றி விழா ஊர்வலம், அவருடைய ரசிகர் மதுரை முத்து கூப்புற சேரட்டு வண்டியில் எம்ஜிஆர் உட்கார வச்சு ஓட்ட எம்ஜிஆர் பின்னாடி வந்து போகிறாரு. மதுரை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தமுக்கம் மைதானம் வரைக்கும் பின்னால் ஆயிரக்கணக்கான எம்ஜிஆர் ரசிகர்கள் போக ஒரு பெரிய ஊர்வலம் ஒன்று நடத்துகிறாங்க. இந்த படத்தில் தான் திமுக கூடிய ஒரு ஆணும் பெண்ணும் இயந்திர மாதிரி எம்ஜிஆர் வந்து காமிச்சிருப்பார். திமுகவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நாடோடி மன்னனுக்கு பிறகு அது அபரிவிதமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதனால தான் இந்த வெற்றி விழாவில் அறிஞர் அண்ணாவே கலந்துக்கிட்டு பேசுகிறாரு. இந்த கனி வந்து கனிஞ்சிருந்தது, இது யார் மடியில் விழும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதை அதிர்ஷ்டவசமாக என்னுடைய மடியில் இந்த கனி விழுந்தது, இதை எடுத்து நான் என் இதயத்தில் வைத்து கொண்டேன் அப்படின்னு அறிஞர் அண்ணா பேசுகிறாரு. அப்போ அந்த படத்துடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இதற்கு பிறகு தான் எம்ஜிஆரை வந்து எல்லாரும் இதயக்கனி அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் எம்ஜிஆர் வந்து டைரக்ஷன் பண்ணும்போது தன்னுடைய கருத்துக்களை சொல்லும்போது மறுபடியும் மறுபடியும் இந்த படத்தை உருவேற்றுறதுக்காக காட்சிகளை எடுத்தபோது எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எம்ஜிஆருக்கு வந்து பைத்தியம் முடிச்சு போச்சு, அவருக்கு வந்து படம் எடுக்க தெரியல, மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, அதால பாதாளத்தில் விழ போகிறாரு அப்படின்னு சொல்லி தானே விமர்சனம் வச்சாங்க. ஆனால் உண்மையிலே எம்ஜிஆர் வந்து நாடோடி மன்னன் அப்படிங்கிற ஒரு சிலையை பார்த்து பார்த்து செதுக்கி முடிச்சுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறத அவங்க புரியாமல் பேசியிருக்காங்க. ஆனால் எம்ஜிஆருடைய உழைப்பு வீண் போகலை. வரலாறு காணாத வெற்றியை நாடோடி மன்னன் திரைப்படம் பெற்றது. இதுதான் நாடோடி மன்னன் திரைப்படத்தை எம்ஜிஆர் எடுத்த கதை. இதை பார்க்கும்போது உலக அளவில் இந்த மாதிரிலாம் யாராவது ஒரு படத்துக்காக மெனக்கெட்டு இருப்பாங்களா, இத்தனை தடவை மாற்றி மாற்றி எடுத்திருப்பாங்களா அப்படின்னு யோசித்து பார்த்தா அந்த மாதிரி எந்த செய்திகளுமே கிடைக்க மாட்டேது. ஆனால் ஒரு படைப்பை உருவாக்கும் போது எந்த அளவுக்கு நம்மளை வந்து அர்ப்பணிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எம்ஜிஆர் எடுத்த இந்த நாடோடி மன்னன் திரைப்படம் ஒரு நல்ல உதாரணம். இவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலையும் எம்ஜிஆர் வந்து சந்தித்த சவால்கள் சாதாரணமானதல்ல, எல்லாத்தையும் கடந்து தான் எம்ஜிஆர் வந்து வெற்றியடைந்தார். அவருடைய வாழ்க்கையில் நாடோடி மன்னன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மைல்கல். அவருடைய கலை உலக பயணத்தில் அவர் உச்சத்துக்கு கொண்டு போனதும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனதும் நாடோடி மன்னன் படத்திற்கு பின்னால் வந்த அந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த படமான நாடோடி மன்னன் எடுக்கும்போது அது வெளியாகும் போது நடந்த சில சுவாரஸ்யமான செய்திகளை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னும் எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் அறியப்படாத பல பக்கங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நம்முடைய சேனலில் அடுத்தடுத்த காணொலிகளில் அறிவோம் எம்ஜிஆர் அப்படிங்கிற இந்த சீரீஸ் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.